Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அஜித்தோட Good Bad Ugly திரைப்படம் வெளியாவதற்கு இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்குது. அந்த இறுதிக்கட்ட பணிகள் எப்படி இருக்குது, இறுதிக்கட்ட அந்த படத்துக்கான வரவேற்பு, ரசிகர்களுடைய மனநிலை, அதே போல் தயாரிப்பு நிறுவனம் என்ன மாதிரியான ப்ரொமோஷன்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அட்டுறேன்.
எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்ட பல
10 கிலோ கறி வேணும்பா.
இந்த படம் நம்ம ஏற்கனவே வந்து பலமுறை சொல்லியிருக்கோம். அது அஜித்தோட கெரியரில் இந்த அளவுக்கு ஒரு மாசான படம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து தயாரி இருக்கிற முழுக்க முழுக்க 100% பொழுதுபோக்குக்கு உத்தரவாதம் தருகிற ஒரு படம். இந்த படத்தில் கருத்து சொல்கிறாங்க அல்லது வேறு அஜித் முந்தின படத்தில் விடாமுயற்சியில் சொன்ன மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இதில் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க மக்களை மகிழ்விப்பதற்காக, ரசிகர்களை கொண்டாட வைக்கிறதுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு திரைப்படம். அதை தொடர்ச்சியாக படத்தோட இயக்குனர் Adhik Ravichandran சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து ஒரு சின்ன சென்டிமெண்ட்டை உள்ளே வச்சுருக்காங்க. அப்பா மகனுக்கான அந்த ரிலேஷன்ஷிப்பை உள்ளே வச்சுருக்கிறதுனால வந்து அது இன்னும் கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து மங்காத்தாவோட தொடர்ச்சியாக இந்த படத்தில் பல காட்சிகள் இருக்கிறத பார்க்க முடியுது அப்படின்னு பலர் வந்து சொல்லியிருக்காங்க. மேபி அது இருக்கலாம். ஏன்னா வந்து அந்த மங்காத்தா எங்கே முடித்தாங்களோ அங்கிருந்து தொடங்கினா கூட வந்து இந்த படம் ஒரு பெரிய கமர்ஷியல் எலிமெண்ட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்காங்கிறதெல்லாம் நம்ம படம் நாளைக்கு பார்க்க போகிறோம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். படத்தை வரவேற்பதற்கு அஜித் ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு மன்றங்கள் கிடையாது, அல்லது சம்மந்தப்பட்ட நடிகர் நேரில் இது எந்த விதமான உற்சாகப்படுத்தலும் செய்ய மாட்டேங்கிறாரு. ரசிகர்களுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச மெசேஜ் கூட வந்து அதில் இந்த இந்த எந்த படத்துக்குமே அவர் சொல்கிறதில்ல. அவருடைய ஒரே வார்த்தை என்னென்னா, நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன், அது உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்தா கொண்டாடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, உங்கள் வேலையை பாருங்கள். இதுதான் தொடர்ச்சியாக வந்து அஜித் ரசிகர்களுக்கு கொடுக்குற செய்தி. ஸோ அப்படித்தான் இந்த முறையும் அவர் ரசிகர்களை உங்கள் விருப்பப்படி செஞ்சுக்கங்க, ஆனால் வந்து வரம்பு மீறாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பல தியேட்டர்களில் வந்து செலிப்ரேஷன்ஸ், அதாவது பட தயாரிப்பு நிறுவனம் வந்து அதற்கான பணி அதை எந்த வகையிலையும் கூற வைக்கல. அதாவது அஜித் வந்து இதில் அமைதியாக இருந்தால் கூட தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்துக்கு என்ன ப்ரொமோஷன் பண்ணணுமோ அதை வந்து திரையரங்குகளில், அதே போல் படம் வெளியாகிற நாடுகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஊராக போய் பேட்டி கொடுக்கறது அல்லது ஆடியோ ரிலீஸ் பண்ணுறது, ப்ரெஸ் மீட் வைக்கிறது, இதுதான் அந்த படத்துக்காக நடக்கலையே தவிர வேறு வகையிலான படத்தை எப்படி விளம்பரப்படுத்தணும், எப்படி பல இடங்களில் போய் சேரணும், மக்கள் பார்வையில் படுற மாதிரி என்னென்ன பண்ணணுமோ அதையெல்லாம் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து வெளிநாடுகளில் இந்த படத்துக்கு முதல் முறையாக ஒரு அஜித் படத்துக்கு வெளிநாடுகளில் இப்படியெல்லாம் செலிப்ரேஷன் நடக்கிறது வந்து இதுதான் முதல் முறை. வழக்கமாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்கள் தான் இந்த மாதிரி கொண்டாடப்படும். ஏன்னா அவரும் வந்து இந்த மாதிரி ரிலீஸ் டைமில் எதுலையுமே தலையிட மாட்டார். அதிகபட்சம் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசுவார். இல்லை தேவைப்பட்டால் வேறு ஏதாவது ஒரு சென்டர் மும்பையிலையோ ஹைதராபாத்லேயோ ஒரு நிகழ்ச்சி நடக்கும், அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ஒரு பேச்சு, ஒரு ஸ்பீச் கொடுப்பார். இவ்வளோ தான் ரஜினிகாந்த் செய்கிறதெல்லாம். மற்றபடி ரிலீஸின் போது ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடுவதற்கான அனைத்து அந்த செலவுகள், அதற்கான பொருட்களை தருவது எல்லாமே தயாரிப்பு நிறுவனம் தான். இப்போ லைக்காவோ அல்லது சன் பிக்சர்ஸோ இதை வந்து கரெக்டாக செய்வாங்க. அமெரிக்காவில் ஒரு படம், ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அங்கே இருக்கிற ரசிகர்களை சந்தித்து அந்த ரசிகர்களுக்கெல்லாம் என்னென்ன வேணும், இது ப்ரொமோஷனுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க கூட பேசி அவங்களுக்கு தேவையான டிஷர்ட்டு, தொப்பி அல்லது ஃப்ளையர்ஸு இதையெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் தருவாங்க. இது ரஜினி சார் படத்துக்கு நடக்கிற வழக்கமான ஒரு விளம்பர பணிகள். இப்போ மைத்ரி மூவிஸ் வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரியான பணிகளை வந்து எந்த குறைவும் இல்லாமல் எல்லா நாடுகளிலுமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. குறிப்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் இந்த மாதிரியான ப்ரொமோஷனல் வேலைகள் பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் மலேசியாவில் வந்து இந்த முறை வந்து மிகப்பெரிய அளவில் Good Bad Ugly வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதற்கான ப்ரொமோஷனல் பணிகளை வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. முன்பதிவை பொறுத்த வரைக்கும் நான் முன்னே சொன்னது தான், தாறுமாறான முன்பதிவு. இப்போ அண்மை காலத்தில் வந்த படங்களிலேயே குறிப்பாக 2025 வேறு எந்த படத்துக்கும் இந்த மாதிரி நடந்ததில்லை, அதுவும் அஜித்தோட விடாமுயற்சிக்கு கூட இந்த மாதிரி நடந்ததில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திரையரங்குகளில் படத்துக்கான டிக்கெட்டு முன்பதிவுகள் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. ஒரு வாரத்துக்கான டிக்கெட்டுகளை வந்து விற்று தீர்ந்திருக்கு. அதிலும் அந்த முதல் நாள், இரண்டாம் நாள் இதிலெல்லாம் வந்து அனைத்து காட்சிகளும் ஓவர்லோட் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துக்கான டிக்கெட் விற்பனை இருக்குது. நிச்சயமாக வந்து முதல் 4 நாள், அந்த முதல் வார முடிவுன்னு சொல்கிறோம்ல, அந்த முதல் வார முடிவில் எல்லோரும் ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு வசூலை வந்து இந்த படம் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த படம் எப்படி இருக்குது, படத்தை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் சிலர்லாம் வந்து சென்சார் போர்டோட விமர்சனம் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்கல்ல, அதையெல்லாம் வந்து இப்போ நான் சொல்ல தயாராக இல்லை. அதை வந்து நாளைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு வந்து இந்த படம் இன்றைய தேதியில் இந்த ஆண்டின் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாஸ் படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தயாராகி ரிலீஸுக்கு வந்துருச்சு. இன்னும் சில மணி நேரங்களில் நம்ம Good Bad Ugly வந்து திரையில் பார்க்கலாம். இதற்கிடையில் வந்து மதுரை மாநகர் பகுதிகளில் இந்த படம் முதல் நாளில் திரையிடப்படாது, படம் வெளியாகாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் அஜித் ரசிகர்களை வந்து பரபரக்க வச்சிருக்கு. ஏன்னா மதுரையை பொறுத்த வரைக்கும் அஜித்துக்கு வந்து அங்கே ரசிகர் பலம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மதுரைங்கிறது ஒரு ரசிகர்கள் கோட்டையோ, அது போல் வந்து அஜித்துக்கும் ரசிகர் பலம் அதிகமுள்ள ஒரு பகுதி அந்த மதுரை மாநகரம்.
மதுரை மாநகரத்தில் இந்த படத்துக்காக அண்மையில் ஒட்டப்பட்டிருக்கிற போஸ்டர்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிறப்பாக வந்து அந்த ரசிகர்கள் அதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு செய்தி. அது காரணம் என்னென்னா, விநியோகஸ்தர்களுக்கும் படத்தை வெளியிடுகிற திரையரங்குகளுக்கும் அந்த டிக்கெட் கட்டணம் அதை நிர்ணயிக்கிறதுல ஏற்பட்டிருக்கிற முரண்பாடு தான் இந்த படம் வெளியாகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிலவுவதற்கு காரணம். அது விரைவில் வந்து சரியாகிடும் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. சிங்கிள் ஸ்க்ரீன்ஸு, மல்டிப்ளெக்ஸு இந்த மாதிரி திரையரங்குகளுக்குள் டிக்கெட்டை நிர்ணயம் பண்ணுறதுல ஒரு குழப்பம், ஒரு முரண் நீடித்து வருகிறது. அது விரைவில் வந்து சரியாகிடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க நான் கேட்ட வரைக்கும். ஏன்னா இது எல்லா படத்துக்குமே வந்து பல ஏரியாக்கள் இந்த மாதிரி பிரச்சனை வர்றது தான். இப்போது அண்மையில் கூட வந்து நீங்கள் லியோ படத்துக்கு, விஜயோட லியோ படத்துக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. ஆனால் வந்து அது இரவுக்குள் பேசி சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. அதுபோல் வந்து இந்த டிக்கெட் விற்பனை, டிக்கெட் கட்டணம் நிர்ணயம், இந்த பிரச்சனையும் கூட வந்து இன்று இரவுக்குள் பேசி முடிக்கப்படும் அப்படின்னு தான் சம்மந்தப்பட்ட அந்த விநியோகஸ்தர்கள் சொல்கிறாங்க. திரையரங்க உரிமையாளர்களும் வந்து ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு அந்த மாதிரி நோக்கம் கிடையாது. அவங்களுக்கு என்னென்னா, எல்லாரும் அதாவது ஒரு யூனிக்னஸ், அதாவது ஒரு யுனானிமிட்டி இருக்கும் நல்லா. இவனுக்கு ஒரு பாரபட்சம், இவனுக்கு ஒரு பாரபட்சமாக டிக்கெட் விற்கிறதுங்கிறது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால வந்து அவங்க இந்த டிக்கெட் விலை நிர்ணயத்தில் ஒரு சரியான ஒரு போக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது அநேகமாக வந்து இன்றைக்கி சரியாகிடும். மதுரை அஜித் ரசிகர்களும் கூட வந்து இந்த கொண்டாட்டத்தை இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இரவுக்குள் வந்து அமைஞ்சிடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம்.